அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாரம். கண்டிப்பாக தெய்வ வழிபாட்டில் எப்பொழுதும் சிவன் வழிபாடு பல விதத்தில் நன்மையும் சந்தோஷத்தையும், சிவமந்திரங்களை கேட்பதனால் தியானம் பெறுவதும் அனுகூலம் காணப்படும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் தேவையில்லாத பாதிப்புகளில் அல்லது பிரச்சனைகளில் ஆட்படுவார்கள். ஞாபக மறதியும் தேவையில்லாத பிரச்சனையும் சங்கடத்தில் விட்டுவிடும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றங்கள் நன்மையை ஏற்படுத்தும் என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு, பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய காலகட்டம், குடுக்கல் வாங்கலில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி, மன அழுத்தங்கள் படிப்படியாக குருவின் பார்வையால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய பார்வை தீர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியத்தில் ஜெயம், எதிரிகளெல்லாம் பலம் பெற்றிருந்தாலும் ஒரே நாளில் எல்லாவற்றிலும் ஜெயிக்கக்கூடிய தன்னம்பிக்கை. ஆக மொத்தத்தில் ஆவணி மாதம் முடிய முடிய கடகராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும் என்ற இண்டிகேஷன் ஆரம்பித்து உள்ளது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்குள்ளாக ஆவேசப்படுவதோ ஒருமையில் பேசுவதோ கூடவே கூடாது என்பதையும், எல்லாவற்றிலும் உங்களைப் போல் நேர்மையாகவே இருக்க வேண்டும் என்று மற்றவர்களை எதிர்பார்ப்பது மட்டும் கூடவே கூடாதும். சில இடத்தில் நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அந்த இடத்தில் தர்க்கம் செய்து சூழ்நிலையை உங்களுக்கு எதிராக மாற்றிக்கொள்ளாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியம். கண்டிப்பாக ஒவ்வாமை, இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் என்று சொல்வார்கள், அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பது இந்த வாரம் முக்கியம்.